இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் நான்கு, ஐந்து, ஆறாம் திகதிகளில் இடம்பெறவுள்ளது. குறித்த தினங்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் செப்டம்பர் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் திகதிகளில் தபால் மூலம் வாக்களிக்க முடியும். தபால் மூலம் வாக்களிப்பதற்கு இம்முறை ஏழு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று பதினெட்டு அரசு ஊழியர்கள் தகுதி பெற்றுள்ளனர். இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் நாளை தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளன. இதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தற்போது தயார்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை முதல் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் பகிர்ந்தளிக்கப்படும் என சிரேஷ்ட பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்தார். இதற்காக எண்ணாயிரம் வரையிலான தபால் ஊழியர்களை கடமையில் ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளதாக அவர் கூறினார்.